எல்லாத்துக்கும் வணக்கங்க. இந்த மாவு பாருங்க, மாவிளக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. அதை வந்து 1.5 படி போட்டேங்க. 1.5 படிக்கு 3/4 கிலோ சர்க்கரை போட்டேங்க. தேங்காயும் அப்படியே பச்சை தேங்காயும் திருவி போட்டு சர்க்கரையும் அப்படியே போட்டு பிணைஞ்சு வைக்கிறேங்க. நப்போடையே அரைச்சிட்டு வந்து கொஞ்ச நேரம் உணர வச்சு அரைச்சிட்டு வந்தது அந்த நப்பலையே போட்டு பெசரி எடுத்து வச்சுட்டு அந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. நீங்களும் அது மாதிரி செய்யுங்க. பாருங்க, இது வந்து பாவு ஊற்றியும் நம்ம வந்து பிணையலாங்க. இப்படியும் போட்டு பிணையலாம். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா ஒரு 2-3 நாள் தாங்க வச்சிருக்க முடியும். பாவு ஊற்றி பிணையிறது வந்து கெடாது சீக்கிரம். இது நீங்கள் அப்படியே சர்க்கரையும் தேங்காவும் போடுறது ஒரு 2-3 நாளைக்கு வச்சிருக்கலாங்க, அவ்வளோதான். அதனால இது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. டேஸ்ட்க்கு அவசரம் இது கொஞ்சம் பெசரி இப்படி வச்சுக்கலாம். இது பச்சரிசிங்க. நீங்கள் ஏற்கனவே வேற கேட்டிருக்கிறீங்க கமாமில், அதனால நான் இப்போ சொல்லிட்டேன். பச்சரிசி மாவு தான், பச்சரிசி தான் ஊற வச்சு அரைக்கணுங்க. அரைச்சி இப்படி செஞ்சு பாருங்க. இங்க பாருங்க, குட்டி குழந்தை கூடயும் நம்ம டேஸ்ட் சூப்பரா இருக்குதுன்னு சாப்பிடுது. நீங்களும் செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. சூப்பரா சாமி. சரி, ஓகே. ஓகே பாருங்க, மறக்காம எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்க சேனலை ஃபாலோ பண்ணுங்க.